அனைவருக்கும் வணக்கம். badgirl பேட்கேர்ள்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. வெற்றிமாறன் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த பணத்தை போட்டு படம் எடுத்திருக்காரு. டீசர், இந்த படத்துக்கான டீசர் வெளியிட்டது யாருன்னா விஜய் சேதுபதி மற்றும் பா விஜய். இந்த படத்தை பற்றி ஃபேஸ்புக்கில் டைப் பண்ணிக்கிட்டு, எழுத்தாளர் டைப் பண்ணிக்கிட்டு, பதிவு போட்டுக்கிட்டு, அதுக்கு நம்ம ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அவ்வளோ வரிகளை படிக்கிறது கூட இப்போ டைம் கிடையாது. அதுதான் உண்மை. வலைதளம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இதை படிக்கிறதுக்கு கூட நேரம் கிடையாது. அதுக்காக இந்த வீடியோவாக நான் பதிவு போடுறேன். காணொலி நான் போட்டதே கிடையாது. இதே இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் காணொலியே போட்டது கிடையாது. நான் ஏன்னா இதை ஒரு சின்ன எதிர்ப்பு நம்மளும் கொடுக்கணும். பேட்கேர்ள்னு ஒரு படம் வரப்போகுது. அந்த படத்தோட டீசரில் அந்த படம் எப்படி இருக்குன்னு ரொம்ப நாசுக்காக சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பள்ளி மாணவி, பள்ளி மாணவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடக்கிற கதை தான் இது. அந்த மாதிரி தான் கொண்டு போயிடுச்சு. இந்த பள்ளி மாணவிங்கும் போதே தெரியும் அவங்க அடல்ட்டு கிடையாது, அதுக்குள்ளே தான் வந்தாங்க. படத்தோட கரு எப்படி சொல்கிறாங்கன்னா, என்ன சொல்ல வராங்க, அவங்க சொல்கிற மெசேஜ் எப்படி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் இருப்போம், எங்கள் இஷ்டத்துக்கு பாய் ஃப்ரெண்டோட தவறாகவே இருப்போம். இப்போ ஒஸ்ட்டான ஒரு வரிகள். நான் என்ன சொல்ல வரேன்னா, இத்தனை பேருக்கும் அவங்கவுங்க வீட்டில் பெண் குழந்தை இருக்கும் தானே. சொல்லப்போனாக்கா அவங்க ஃபேமிலியோடு அந்த படத்தை பார்ப்பாங்களா? எல்லோரும் இந்த படத்தை பார்ப்பாங்களா? ஃபேமிலியோடு வந்து பார்ப்பாங்க. அவங்கவுங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கும். எல்லாரோட இப்படிலாம் வந்து சமூக வலைதளத்தில் தொடர்ந்து இப்போ போட்டுட்ருக்காங்க. இந்த படத்தோட ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இப்படிலாம் நடந்துக்கணுங்கிறத அந்த பொண்ணு அந்த பொண்ணையும் பார்க்கணும். ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு இஷ்யூவை உருவாக்கி அதுக்கப்புறம் இந்த படத்தை வெளியாக்கி அந்த விளம்பரம் தேடுறதுங்கிறது வந்து கேட்கும்போது அந்த படத்தை அந்த டீசரை பார்க்கும்போது நமக்கே பதட்டமே வருது. நீங்கள் பார்க்குற எல்லாருமே உங்கள் பொண்ணாவோ இல்லாட்டி உன்னோட உங்களோட அக்கா தங்கச்சி இந்த மாரியோ உங்கள் தங்கச்சியோ இப்படிலாம் நடந்துக்கிட்டால் உங்கள் குடும்பம் எப்படி இருக்கும் அதை நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்தவங்களோட மூலதனம் என்னவாக இருக்கும், என்ன எண்ணத்தில் எடுத்திருப்பாங்க, இது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ப இந்த டீசரை, இந்த பேட் கேர்ள்ஸுங்கிற ஒரு படத்தோட டீசரை நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, டீசரை பார்க்கும்போது அவங்க வந்து அந்த அந்த பொண்ணு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதான், அந்த பொண்ணு வந்து தன்னோட தங்கச்சியாக பாருங்க, தன்னோட பொண்ணாக நினச்சிக்கிட்டே பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கோவம் ஒன்று வரும். நார்மலாக பார்த்தீங்கன்னா அது பொண்ணுக்கு எல்லா சுதந்திரம் உண்டு, என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், இல்லாட்டி நான் சூசைட் பண்ணிப்பேன், இல்லாட்டி வீட்டை விட்டு ஓடிடுவேன். இதான் படத்தோட படத்தோட மூலதனமாக எடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிறையா கற்பழிப்பு, கொலை இதெல்லாம் நடந்துட்டு இருக்க சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் அதெல்லாம் தூண்டுற மாரி உள்ள படம், தனிமையாக அழைச்சிட்டு போகிற மாரி உள்ள படம்ங்கிறது வந்து ஒரு அனாவசிய.